இன்றைக்கி ஜூஸியான ஒரு பாஸ்தா பண்ணலாம் வாங்க. இந்த பாஸ்தா வந்து நான் முன்னாலே வேக வைக்கல, அப்படியே தான் தாளித்து விட்டேன். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயில் இந்த ஸ்பைசியெல்லாம் சேர்த்துக்கலாம். மராட்டி மொட்டு, இந்த அன்னாச்சி இலை, சோப்பு, பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், 2 பச்சை மிளகாய் அதையும் போட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த இஞ்சி பூண்டு வாசனைலாம் போட்டும். நான் ஒரு 4 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். அது நல்லா கையாலே மேஷ் பண்ணியிருக்கேன். அந்த தக்காளி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டும் நல்லா சேர்ந்து வதங்கி வரட்டும். இப்போ இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், மிளகாப்பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் மிளகாப்பொடி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான மிளகாப்பொடியை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரம் அதிகம் சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, கம்மியாக சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இது நல்லா இதை வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கி கொஞ்சம் சுருங்கட்டும், எண்ணெய்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வரட்டும். அப்போ நான் ஒரு 3/4 கிலோ இந்த கோழிக்கறி கழுவி வச்சுருக்கேன், அதில் சேர்க்க போகிறேன். உங்களுக்கெல்லாம் ஒரு டவுட் இருக்கும்ல, அதானே நம்ம செஞ்சால் அந்த பாய் வீட்டு கல்யாணம் பிரியாணி மாதிரி டேஸ்ட்டு வர மாட்டேங்குதுன்னு. இதை ஒரே ஒரு ரகசியந்தான். அதில் ஒரு பங்கு அரிசின்னா அதுக்கு 3 பங்கு கோழிக்கறி சேர்ப்பாங்க. ஒரு பங்கு அரிசின்னா அதுக்கு 2 பங்கு ஆட்டுக்கறி சேர்ப்பாங்க. அதுதான் பிரியாணியோட ரகசியம். நம்ம சரிக்கு சமமாக போட்டோம்னா அந்த பிரியாணி அவ்வளோ நல்லா இருக்காது, டேஸ்ட் இருக்காது. நல்லாயிருக்கும், அந்த டேஸ்ட் இருக்காது. அதுதான் அந்த ரகசியம், வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ இந்த சிக்கனெல்லாம் நல்லா கொஞ்சம் பாதி வெந்து போச்சு பாருங்கள். நான் அதான் எடுத்திருக்கேன். 1/4 கிலோ தான் பாஸ்தா எடுத்திருக்கேன், 3/4 கிலோ சிக்கன் போட்டிருக்கேன். இப்போ இந்த பாஸ்தாவை அப்படியே சேர்த்துக்கலாம். இதை தண்ணியில் போட்டு வேக வச்சு தண்ணி எடுத்துகிட்டு அதெல்லாம் வேண்டாம், இப்படியே நேராக ஸ்ட்ரைட்டாக சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது தேவையான தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சிடலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ அந்த சிக்கனும் அந்த பாஸ்தாவும் நல்லா கலந்து வேகும்போது அந்த டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். அதுதான், வேறு ஒன்றுமே விஷயம் கிடையாது. நான் வந்து அது 2 கப்பு அளந்து எடுத்தேன். அதில் 4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு பங்குக்கு 2 பங்கு தண்ணி. இது நல்லா கொதித்து வரட்டும். அப்போ நம்ம சீரகத்தூள் சேர்க்க போகிறோம். வறுத்து பொடி பண்ண சீரகத்தூள். இப்போ வந்து அதில் தண்ணி உப்புலாம் சரியாக இருக்கான்னு பார்த்து உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு சேர்த்துக்கலாம். காரம் வேணும்னா காரம் கூட சேர்த்துடலாம். இப்போ மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா தேவிக்கலாம். இது வந்து நல்லா வேகும்போது அந்த வாசனை நல்லாயிருக்கும். அப்புறமா இறக்கும்போது கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா சுருங்கி வந்துருச்சு. நல்லா வெந்திருக்கு. சிக்கனும் வெந்திருக்கு, பாஸ்தாவும் செம்மையாக வந்திருக்கு. எப்படி ஜூஸியாக இருக்குது பாருங்கள். இப்படித்தான் ஜூஸியாக இருக்கணும், இந்த கட்டியாக இருக்கக்கூடாது. பாருங்கள், மேலே நான் வந்து கரம் மசாலா போடுறேன். இப்போ அதை அடுப்பு அணைக்க போகிறேன். இப்போ நான் வந்து கரம் மசாலா பவுட்ரு போட்டிருக்கேன். கரம் மசாலா பவுட்ரு போட்டு ரொம்ப நேரம் அதை கொதிக்க விடக்கூடாது. கொஞ்சம் இறக்குற நேரத்தில் தான் கரம் மசாலா போடணும். அதுதான் அந்த வாசனை கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், அது முடிஞ்சிருச்சு. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுவேன். மேலே வந்து கொத்தமல்லி புதினா தூவிக்கலாம். ரொம்ப ஜூஸியான பாஸ்தா அருமையாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.